அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பர்வதமலை சித்தர். கங்கைகொண்ட சோழபுரம் கோவில் மர்மம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கங்கை வரை படை நடத்தி வெற்றி கொடி நாட்டிய தமிழகத்தின் அடையாளம். இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளாக சோழ பேரரசின் தலைநகரமாக திகழ்ந்த மாபெரும் நகரம். ஆனால் இதெல்லாம் இப்பொழுது எங்கே? வாங்க பார்க்கலாம். தந்தை ராஜராஜ சோழனுக்கு பின் கிபி ஆயிரத்தி பதினாலாம் ஆண்டில் தமது நாற்பத்தி மூன்றாவது வயதில் ஆட்சிக்கு வந்த ராஜராஜ சோழன். அவர் ஆட்சியின் போது சோழ பேரரசு இன்றைய இந்தியாவில் உள்ள தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் மேற்கு வங்காளம், லட்சத்தீவுகள், மாலத்தீவுகள், அந்தமான் தீவுகள், Ilangai, Malaysia, Singapore, Indonesia, Cambodia, Myanmar ஆகிய நாடுகளையும் கொண்டதாக இருந்தது. இந்திய வரலாற்றில் முதன்முறையாக அந்நிய தேசங்களிலும் கடல் கடந்த நாடுகளிலும் படையெடுத்து பல வெற்றிகளை கண்டு ஆட்சி அமைத்த ஒரே அரசன் ராஜராஜ சோழன்தான். சோழ தேசத்தின் புலிக்கொடி கம்பீரமாக பறந்த காலம் அது. இவ்வளவு பரந்து விரிந்த பேரரசை உருவாக்கிய கட்டி ஆண்ட அந்த ஆறரை அடி உயரம் கொண்ட அஜானபாகுவான ராஜேந்திர சோழன் தமது பெரும் வெற்றியின் நினைவாக புதிய தலைநகரம், புதிய கோவில், புதிய ஏரி ஆகிய மூன்றையுமே நிர்மாணித்தார். இதில் ஏதாவது ஒன்றை தான் முந்தைய அரசர்கள் உருவாக்கியிருந்தனர். ஆனால் ராஜேந்திர சோழன் தான் இவை மூன்றையுமே ஒரு சேர உருவாக்கி உலக புகழ்பெற்ற, அதிலும் அவர் உருவாக்கிய கங்கை கொண்ட சோழீசுரம் என்ற கோவில் அவரது தந்தை உருவாக்கிய பெரிய கோவில் போன்றே அமைக்கப்பட்டது. பெரிய கோவிலை உருவாக்கிய ராஜராஜ பெருந்தச்சகர் தான் இந்த கோவிலையும் கட்டும் பணியாளராக இருந்தார். ஆனால் தமது தந்தையின் புகழை மிஞ்சக்கூடாது என்ற எண்ணத்தில் கோவிலின் கோபுரத்தை சற்று குறைத்தே அமைத்தார் ராஜேந்திர சோழர். பெரிய கோவிலின் விமானத்தின் உயரம் இருநூத்தி பதினாறு அடி. கங்கை கொண்ட சோழபுரத்தின் விமானத்தின் உயரம் நூற்றி எண்பத்தஞ்சு அடி. தஞ்சை பெரிய கோ பெரிய கோபுரத்தின் விமானம் நாற் நாற்புறமும் நேராக அமையப்பெற்றிருக்கும். அதாவது நிமிர்ந்து கம்பீரமாக நிற்கும் ஆண்மகனைப் போல. ஆனால் கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் விமானத்தின் அடுக்குகள் சற்று வளைவாகவே காணப்படும். இதனால் இந்த கோவிலை பெண் கோவில். விமானத்தின் கோபுரத்தை குறைவாக வைத்த ராஜேந்திர சோழர் மூலவரான பெருவுடையார் உலகிலேயே மிக பெரியவராக அமைத்தார். பதிமூன்றரை அடி உயரம், பதினெட்டு அடி சுற்றளவும் கொண்ட லிங்கம்தான் உலகிலேயே கருவறைகளில் உள்ள லிங்கங்களில் மிக பெரியதாகும். தஞ்சை பெரிய கோவிலின் லிங்கம் மூணு புள்ளி ஏழு மீட்டர் கொண்டது. கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் உள்ள துவாரபாலகர்களின் சிலைகளை ஆறு அடி உயரமாக கொண்டுள்ளதாக மிக பிரம்மாண்டமாக இருப்பதே இந்த கோவில் கட்டியதின் நோக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. இந்த கோவிலின் கருவறையில் அரிதான சந்திரகாந்த கற்களை கொண்டு வைத்துள்ளார் ராஜேந்திர சோழர். இலங்கையில் நடந்த பெரும் பெரும் போருக்கு பின் அங்கு கிடைத்த மிக பெரிய அருகிய சந்திரகாந்த கற்களை தம் வைத்து கொள்ளாமல் கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் கருவறையில் ஈசனுக்காக வைத்தார் ராஜேந்திர சோழர்.
இந்த கல் இருப்பதால் எவ்வளவு வெயில் அடித்தாலும் கருவறை மட்டுமே குளு குளுவென இருக்கிறது என்று தெரிவிக்கின்றனர் கோவிலில் பணியாற்றுவோர். ஆனால் அந்த கல் எங்கு உள்ளது என்பது யாருக்கும் தெரியாது என்றும் கூறுகின்றனர். இது அந்த கோவிலில் ராஜராஜ சோழன் வைத்த ரகசியமாகவே இன்று வரை கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் தஞ்சை பெரிய கோவிலைப் போலவே பிரம்மாண்டமாய் மதில் சுவர்கள் போல் இருந்த இச்சுவர் மதில் சுவர்கள் எழுந்து நிற்க காரணம் வெள்ளையர் ஆட்சிக்கு கீழணையை கட்ட திட்டமிட்ட வெள்ளையர் அரசு. அக்காலகட்ட அக்காலகட்டத்தில் பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைந்து கிடந்த சோழபுரம் கோவிலின் சுற்று சுவர்களின் கற்களை அள்ளிச் சென்றது. அரசே கற்களை எடுத்து கண்டு எடுத்து கண்டு மக்களும் கற்களை வரி சொல்ல தம் கோயில்களில் கம்பீரமாக இழந்ததாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கோவிலைப் போலவே ராஜராஜ சோழனுக்கும் கட்டிய பிரம்மாண்ட அரண்மனை அவருக்கு பின்னர் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் சோழ மன்னர்கள் வசிப்பு வசிப்பிடமாக இருந்தன. பதிமூன்றாம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர் படையெடுப்பில் அரண்மனைகள் சேதமடைந்தது. அதன் பின்னர் சோழ மன்னர்கள் பழைய இடத்திற்கே விட்டு வேறு இடத்திற்கு சென்றதால் கவனிக்காமல் இருந்தால் இருந்ததால் சிதிலமடைந்து காணப்படுகின்றன. காலப்போக்கில் மண் மேடாகி மறைந்து விட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். கோட்டை சுவர்கள், அரண்மனைகள் நடுவில் அமைந்த கோவில் என கங்கைகொண்ட சோழபுரம் நன்கு திட்ட அமைக்கப்பட்ட நகராக இருந்த நிலையில் தற்போது சிற்று ஊராக காட்சி தருகிறது. இந்த ஊர் சுற்று சுற்று வட்டாரத்தில் தான் சோழர்களின் பழம் பெருமை மிக்க நகரமும் அதன் பொக்கிஷங்களும் புதையுண்டு இருக்க வேண்டும் என்ற கதைகள் இன்னும் உலவுகின்றன. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பருவதமலை சித்தர்.